கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். காங்கிரஸ் கட்சிக்கு முஸ்லிம் மக்களின் மீது உண்மையிலேயே அக்கறை இருக்கும் பட்சத்தில் அந்த சமூகத்தை சார்ந்த ஒருவரை ஏன் அந்த கட்சியினுடைய தலைவராக நியமிக்கவில்லை அப்படின்னு நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஹரியானா மாநிலத்தில் ஹிசாரில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கேட்டிருக்கிறார். திரும்ப இந்த கேள்வியை மோடியை பார்த்து இந்திய மக்கள் கேட்டால் என்ன பதில் சொல்வார்? சரி, அதை கூட விட்டுருங்க. மோடிக்கு வரலாறு தெரிய வாய்ப்பில்லை, படிச்சிருக்கிறாருன்னு சொல்றாரு, வரலாறு தெரிய வாய்ப்பில்லை. மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் உட்பட்ட மிக முக்கியமான நபர்கள் எல்லாருமே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. இப்ப இந்த நேரத்தில் ஏன் ஹரியானாவில் போயிட்டு இந்த நிகழ்வுல இப்படி ஒரு விஷயத்தை பேசுறாரு மோடி? சிம்பிள். என்ன அப்படின்னா, வட இந்திய மாநிலங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. வட இந்திய மாநிலங்களில் பெரும்பாலான மாநிலங்கள் போராட்ட களங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. மேற்கு வங்கத்திலிருந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்பது 3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பாக மேற்கு வங்கத்துல ஒரு மிகப்பெரிய கலவரம் சில நாட்களாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து இது தொடர்பாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த கலவரத்திற்கு எங்கிருந்து ஆட்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்றால் பங்களாதேஷிலிருந்து உள்ள வந்திருக்கிறாங்க. இவங்களை அனுப்பியது அப்படிங்கிறது BSF, border security force, அவர்களுடைய அனுமதியோடு மோடியினுடைய பல்வேறு ஏஜென்சிகளின் மூலமாக பங்களாதேஷிலிருந்து பல பேர் உள்ள வந்து கலவரம் பண்ணியிருக்கிறாங்க. கலவரம் பண்ண பல பேர் இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க என்னங்கிறது தெரியல, அவங்களை இப்போது காணவில்லை. அதனால இதுக்கு பின்னால் மிகப்பெரிய திட்டமிடல் இருக்கிறது அப்படின்னு சொல்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், வக்பு சொத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்திய மாநிலங்கள்ல மேற்கு வங்கத்திற்கு மிக முக்கியமான இடம் உண்டு. உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், கேரளா, ஆந்திரா இந்த மாதிரியான மாநிலங்களில் தான் இந்தியாவிலேயே வக்கப் சொத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது. அப்ப இந்த இடங்கள்ல இயல்பாகவே போராட்டங்கள் என்பது நடக்கத்தான் செய்யும். அப்ப இந்த போராட்டங்கள் வந்து இந்த அளவிற்கு விஸ்வரூபம் எடுக்கும் என்று மோடியோ அமித்ஷாவோ RSSஓ கருதவில்லை. பொதுவாக போராட்டங்கள் அமைதியான வழியில் நடக்கும்போது அதை ஒரு கலவரமாக மாற்றி அதனால் தங்களுடைய அதிகாரத்தை அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி எது அப்படின்னு கேட்டால் சின்ன குழந்தைகள் கூட பதில் சொல்லுவாங்க. அதுதான் இங்க நிகழ்ந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் திரிணாமுல் காங்கிரஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இதற்கு பின்னால் BSF யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? இன்றைக்கு மோடி அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அவர்கள் சொல்வதைத்தான் அவர்கள் கேட்பார்கள். அப்போ BSF எல்லையை பாதுகாக்கக்கூடிய இடத்துல பங்களாதேஷிலிருந்து உள்ள வந்து மேற்கு வங்கத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை கட்டவிழ்த்து விடுகிறான் என்றால் அதற்கு பொறுப்பு யார் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது? மோடியும் அமித்ஷாவும் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. 3 பேர், சாதாரண விஷயம் அல்ல, 3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையினுடைய வாகனங்கள், காவல்துறை மிக கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப போராட்டக்காரர்கள், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வக்பு சொத்துக்கள் அல்லது வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக அமைதியான வழியில ஒரு போராட்டம் மேற்கு வங்கத்தில் நடந்தது அப்படிங்கிறது 2-3 தினங்களுக்கு முன்பு நாம் உட்பட இந்தியாவுடைய மிக முக்கியமான ஊடகங்கள் எல்லாம் வெளியிட்டிருந்தார்கள். அமைதியான வழியில் நடந்த போராட்டம். இப்ப திடீரென்று ஒரு ஃபோர்ஸ் உள்ள போகுது, உள்ள போய் அதை வந்து கலவரமா மாத்துறாங்க. இப்ப இது யாரு என்ன அப்படிங்கிறதா. இப்போ மம்தா பானர்ஜியினுடைய ஆட்சியில சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கலுக்குரியதாக இருக்கிறது, இந்த நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கு மம்தா பானர்ஜியினுடைய கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் சொல்லக்கூடிய கருத்தை அப்படி நம்ம தூக்கி விட்டுற முடியுமா? ஏன் அப்படின்னா இந்தியாவில் இந்த மாதிரியான கலவரங்களின் மூலமாக லாபம் அடையக்கூடிய ஒரே ஒரு கட்சி எது அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அதுதான் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இங்க மட்டுமல்ல, மேற்கு வங்கத்தில், இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் பறந்து விரிந்து நடந்து கொண்டிருக்கிறது. CAA கொண்டு வரும்போது எப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டக்களமாக இந்தியா மாறியதோ அதற்கு ஒப்பான ஒரு போராட்டக்களமாக இன்றைக்கு வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்ததற்கு பிறகு இந்தியா ஒரு போராட்ட களமாக மாறுகிறது. இப்ப தென்னிந்தியா ஒன்றும் மிகப்பெரிய அளவில் போராட்ட களத்துக்கு உள்ளாகவில்லை. அதற்கு காரணம் என்ன? கர்நாடகாவில் ஆகட்டும், தமிழ்நாடாகட்டும், கேரளமாகட்டும், ஆந்திரா தெலுங்கானாவாகட்டும், இங்கெல்லாமே வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் அமல்படுத்தப்படாது. தள்ளி போடுவாங்க அவங்க. நீ கொண்டு வா, நான் தானே எடுக்கணும், என் மாநிலத்தில் என்ன சொத்து இருக்கு, என்ன கணக்கு இருக்குங்கிறத நான் தானே எடுக்கணும், நாங்கள் அதை ஒருபோதும் எடுக்க மாட்டோம், நாங்கள் அதை பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது முடிவாக சொல்லிட்டாங்க. அதனால் அது தமிழ்நாட்டு மாதிரியான இடங்கள்ல, கேரளா மாதிரியான இடங்கள்ல கலவரங்களை உருவாக்குனா அது சிக்கலாயிடும். ஆனால் நீங்கள் மேற்கு வங்கம் அப்படிங்கிறது அந்த மண்ணே உங்களுக்கு தெரியும், அது எப்போவுமே ஒரு பதட்டமாகத்தான் இருக்கக்கூடிய ஒரு மண். அந்த மண்ணில் RSS நினைக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். இப்போ காஷ்மீரும் மேற்கு வங்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு நாடுகளுடைய எல்லை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்தியாவுடைய மிக முக்கியமான மாநிலங்கள். இந்த மாநிலங்களை எப்போதுமே RSS குறிவைத்துக் கொண்டிருக்கிறது. அவங்க 100 வருஷமா இந்த ரெண்டு மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவில் குறி வச்சுட்டு இயங்கி கொண்டிருக்கக்கூடியது உங்களுக்கு தெரியும். ஏன்னா மேற்கு வங்கத்தில் சமீபத்தில் மம்தா பானர்ஜி சொன்னது கூட நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். மேற்கு வங்கத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் ஹரியானாவை சார்ந்தவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. இதெல்லாம் சேர்த்து, ஏன்னா ஒட்டுமொத்தமாகவே அங்க பிஜேபிக்கு நம்ம நினைக்கிற மாதிரி மிகப்பெரிய வேறுபிடிப்புள்ள பகுதி அல்ல. நீங்க பீகார் மாதிரி, ஹரியானா மாதிரி, உத்தரப்பிரதேசம் மாதிரியான இடங்கள்ல இருந்தால் ஆட்களை இங்கே கொண்டு வந்து பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறா அப்படிங்கிற குற்றச்சாட்டு கடுமையாக வருவதுண்டு. இப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, இன்றைக்கு மேற்கு வங்கம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் மோடி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏஜென்சியும் பங்களாதேஷ் மேற்கு வங்கத்தினுடைய எல்லையை பாதுகாக்கக்கூடிய BSFும் இதற்கு பின்னால் இருக்கிறது என்கிற திரிணாமுல் காங்கிரசினுடைய குற்றச்சாட்டை நீங்க வந்து அவ்வளவு ஈஸியா நீங்க புறந்தள்ளிட முடியாது இல்லையா? அதை நம்ம அப்படி பண்ணிட முடியாது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பெரிய விஷயம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, மோடி என்ன பேசுறாரு?
உங்களுக்கு அவ்வளோ பெரிய இது இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஏன் ஒரு முஸ்லீமை தலைவராக வைக்கல அப்படின்றலாம். எதுக்கு எரிகிற தீயில எண்ணெய் ஊத்துறது? இன்னொன்று சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லி அதற்கு பதிலடியாக ஒவைசி வேற ஒன்று சொல்லியிருக்கிறார். என்ன, அதாவது வக்கப் சொத்துக்களை எல்லாம் சரியாக முஸ்லீம்கள் பராமரித்திருந்தால் அந்த மதத்தை சார்ந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு சைக்கிள் டயருக்கு பஞ்சர் போட வேண்டிய தேவை இருந்திருக்காது அப்படின்னு. அப்பா, முஸ்லீம்களின் மீது என்ன ஒரு அன்பு மோடிக்கு. நமக்கு இது கேட்குறவனுக்கு சிரிப்பு வருமா வராதா? ஒவைசி அதனால தான் சொல்கிறேன், RSS ஒழுங்காக இருந்திருந்ததுன்னா மோடி டிவி திருக்க வேண்டிய தேவை இருக்காது அப்படின்னு சொல்றது. வாங்கி கட்டிக்கிறதா, சொல்லி சொல்லி வாங்கி கட்டிக்கிறது, இதுதான் நடக்குது. இப்போ ஒட்டுமொத்தமாக என்னன்னா, வக்கப் திருத்த சட்டம் கொண்டு வந்ததன் மூலமாக வட இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கக்கூடிய RSS குறி, RSS திட்டம் அது மெல்ல மெல்ல செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா 7 மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடக்கவிருக்கிறது. அப்போ இந்த 7 மாநிலத்தில் பீகாரும் மேற்கு வங்கமும் மிக முக்கியமான மாநிலங்கள். இங்கே எப்படியாவது மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு எத்தகைய பதட்டங்களை எல்லாம் உருவாக்க முடியுமோ அதையெல்லாம் சங்கபரிவாரங்கள் செய்வார்கள் என்பதுதான் இந்த செய்தியின் மூலம் நாம் புரிந்து கொள்வது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.